ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பலம் சிவாய நமக சிவசிவாய நமக என் அன்பு குழந்தையே இந்த ராஜ கிரீடத்தை நீ தொடும்போது இன்றே நீ தொடும்போது எந்த நொடி தொடுகிறாயோ அந்த நொடி முதலே உனக்கான ராஜயோகத்தை நான் உனக்கு தருவேன் உன் தலையில் எழுத கஷ்டங்களை நான் அழித்துவிட்டு ராஜயோகத்தை தருவதற்காகவே நான் வந்திருக்கின்றேன் கேட்காமல் போகாதே என்னை அலட்சியமும் செய்யாதே தள்ளிவிட்டும் போகாதே கேள் உனக்கான ராஜயோகம் காத்திருக்கிறது இன்று முதல் உனக்கு ராஜ நேரம் ஆரம்பிக்க நான் உன்னை ஆசிர்வதிக்கப் போகின்றேன் ராஜ வாழ்க்கையானது ஆரம்பமாக இருக்கப் போகிறது நீ எதிர்பார்த்து காத்திருந்த பணம் உன்னை வந்து சேரப்போகிறது உன் வீட்டின் பணப்பெட்டி நிரம்பி வழிய போகிறது சந்தோஷமாகவே நீ இருக்க போகிற உன் மனதார உன் மனதார உரிய ஒரு முறை சொல் ஓம் நமச்சிவாயா என்ற சொல் உறவுகளில் ஏற்படும் எதிர்பார்ப்புகளும் அதனால் ஏற்படும் ஏமாற்றங்களும் உன் வாழ்வில் இப்போதும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றதா அதை பற்றி கவலைப்படாதே உன்னுடைய கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறதா அதை பற்றியும் நீ கவலைப்படாதே உன்னுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் சரி செய்கிறேன் ஆனால் இதில் எதிர்பாராத விதமாக நீ என்னையும் ஒரு உறவாக நினைக்க ஆரம்பித்து விட்டாய் அதனால்தான் இப்பொழுது உனக்கு ஆறுதலான விஷயமெல்லாம் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது மற்ற உறவுகள் உதாசீனப்படுத்தும் பொழுது நீ என்னிடம்தானே வருகின்றாய் என்னிடமிருந்துதானே ஆறுதலையும் பெறுகின்றாய் உன் எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொண்டு கடமையை நீ செய்துவா நிச்சயம் எல்லாம் மாறி மகிழ்ச்சியான சூழல் உனக்கு அமையும் கொஞ்ச நேரம் எனக்காக நீ ஒதுக்கிப்பார் உன் வாழ்க்கையை நான் ஓஹோ என்று மாற்றி காமிக்கின்றேன் முழுமையாக எனக்காக நேரம் ஒதுக்கி கவனமாக கேள் நீ எங்கிருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன் உன்னுடன் மட்டும் தான் இருப்பேன் நீ இப்போது எந்த நிலையில் இருக்கிறாய் தெரியுமா இன்ப நிலை நீங்கி துன்ப சுமையை நீ சுமந்து கொண்டிருக்கிறாயே அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு வெறுமையாய் நின்று என் சன்னதியில் எனது முகத்தை உற்று பார்த்து அழுது கொண்டிருக்கிறாய் உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்தும் கொண்டிருக்கிறாய் உன்னை கரிசனத்தோடு நான் கவனித்து கொண்டு இருக்கிறேன் ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்தி கொண்டுதான் வருகிறேன் என்பதை நீ நினைவுபடுத்திக்கொள் நான் உனக்கு ஒன்றும் செய்யவில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே உனக்கே தெரியாமல் நான் பல விதத்தில் உனக்கு உதவி கொண்டிருக்கிறேன் இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் கொஞ்சம் தான் இருக்கிறது அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு நீ காத்திரு உனக்கு மிகவும் பொறுமை தேவை தீவிர நம்பிக்கையோடு உனது சுமையின் கணம் தெரியாமல் இருப்பதற்காக எனது நாமத்தை நீ உச்சரித்தபடியே இருக்க வேண்டும் எனது சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்துக்கொண்டு அதன்படி நடந்து கொள் அப்போது உனக்கு ஆறுதல் கிடைக்கும் மன நிம்மதி கிடைக்கும் நீ இப்போது கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயே அந்த கவலை உனக்கே தெரியாமல் காணாமல் போய்விடும் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும் நீ எதை பற்றியுமே மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு சஞ்சலப்பட்டு கொண்டிருக்காதே நான் உன் கூடவே இருக்கிறேன் எது வந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் என்னுடைய அருள் நான் உனக்கு தருகிறேன் என் அருள் முழுவதையும் ஆசீர்வாதத்தையும் நான் உனக்கு தருகிறேன் நான் உனக்கு அருள் செய்ய காத்து கொண்டிருக்கிறேன் இப்படியெல்லாம் நான் செய்யும் போது நீ எதற்காக வீணாக கவலைப்பட்டு கொண்டு உன்னை நீயே வருத்தி கொண்டிருக்கிறாய் வேண்டாம் தங்கமி வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவு கிடையாது சுடர்கொண்டு ஏறியும் நெருப்புக்கு அளவை எட்ட முடியாது பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோல் இல்லை நீளம் என்ற பரந்த பூமிக்கு ஆழங்களின் அளவுகோல் இல்லை நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகள் உண்டா இவற்றுக்கே இல்லை என்ற போது உன் வெற்றியை மட்டும் உனக்கு அளவுகள் வைத்தால் நான் கொடுப்பேன் உனக்கான எல்லாமே தக்க சமயத்தில் கொடுத்து நான் உன்னை வாழ வைப்பேன் உன்னுடைய பாதைகள் எல்லாமே தெளிவாகும் காலம் வந்துவிட்டது பணிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி போகப் போகிறது உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாமே இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் ஒன்றின் பின் ஒன்றாக நிகழப்போகிறது நிம்மதி என்ற மலர் உன் வீட்டில் பூக்கப் போகிறது உன் மனதில் மலரப் போகிறது இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் நீ எப்போதும் வசந்த காற்றை சுவாசிக்கப் போகிறாய் நீ எதற்காகவுமே பயப்படாதே கலங்காதே உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றி காமிக்கிறேன் அகிலத்தின் ரூபமாய் நான் எப்போதுமே உனக்கு துணையாக இருப்பேன் இது நிச்சயமாகவே நடக்கும் எதை பற்றியுமே கவலைப்படாதே இன்றைய இப்போதைய சூழ்நிலையை வைத்து எதிர்காலத்தை நீ தீர்மானித்து விடாதே எல்லாவற்றையுமே நானே பார்த்துக்கொள்கிறேன் கொள்கிறேன் உன் அப்பா நான் இருக்கும் போது எதற்குமே நீ கவலைப்படாதே நான் உனது கோரிக்கையை நிறைவேற்ற போகின்றேன் இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நல்ல செய்தி சொல்லத்தான் நான் இப்போது வந்திருக்கிறேன் நீ இதை கேட்கும் நொடியே நீயும் உன் இல்லமும் சுபிட்சமடைய போகிறது மகிழ்ச்சியும் கிடைக்கப் போகிறது நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைத்துக்கொண்டே கொண்டே இருக்க போகிறது அப்பா உனக்கு நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கிறேன் மன மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாகவே இருக்கேன் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது இதில் நீ அனுபவிக்கும் அத்தனையுமே நான் உனக்கு ஆசீர்வதித்து கொடுத்தது இந்த இதை நீ எப்போதும் ஒரு நாளும் மறக்க கூடாது இதை நீ புரிந்து கொண்டால் மறுகணமே உனது கண்கள் முன்பு நான் தோன்றுவேன் நம்பிக்கையோடு இதனை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இருந்து சாத்தியமாகும் உன்னை தேடி உனது இல்லம் நாடி உன்னுடன் சேர்ந்து சாப்பிடுவதற்கு நான் வந்து கொண்டே இருக்கின்றேன் எனக்கு பிடித்த உணவை தயார் செய்துவை உன் வீட்டில் வந்து தங்கி அதை நான் உண்ண போகின்றேன் உன்னை நீ தயார்படுத்திக் கொள் எனது பரிபூர்ண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்க போகின்றது அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நீ சந்தோஷமாகவே வாழப் நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறப் போகின்றது நீ எல்லாமே உனக்கு கிடைக்கப் போகின்றது உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து வியக்கும் நான் உன்னை உயர்த்தி வாழ வைக்கப் போகின்றேன் நடப்பது இனி நடக்க போவது இதுவரை நடந்தது எல்லாமே என்னுடைய அனுகிரகத்தால் தானே என்னுடைய துணையால் தானே என்னுடைய தானே அப்படி இருக்கும்போது இனி நடப்பதும் நீ நடந்து கொண்டு இருப்பதும் எல்லாமே என்னுடைய நன்மைகளாக மட்டுமே உனக்கு இருக்கும் நடத்தியதும் நடத்தப் போவதும் நீ நடப்பவை அனைத்துமே நன்மை தருவதாக மட்டுமே இருக்கும் நம்பிக்கை உன்னிடத்தில் தொடங்கும் போது உன்னை நோக்கி துன்பம் வரவே செய்யாது என் மீதான நம்பிக்கையை நீ வலுப்படுத்த வலுப்படுத்த அந்த துன்பமானது உன்னை கண்டு ஓடோடி விடும் நீ எப்போதெல்லாம் என் நாமத்தை நீ சொல்லிக் கொண்டே இருக்கின்றாயோ நம்பிக்கையோடு என்னை நினைத்து உன் வீட்டில் தேவன் ஏற்படுகிறாயோ அந்த நொடியே உன் வீடு சுபிச்சமடையும் என் காலடி உன் வீட்டில் பட்ட உடனே உனக்கான நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக நடக்க தொடங்கும் உன் வீடு முழுவதும் தீப ஒளியாக நான் காட்சி தருவேன் உன் வீடு அடைய நான் உன் இல்லத்திலேயே தங்கப் போகிறேன் உன் வீடு எப்பொழுதும் தெய்வ கடாட்சம் நிறைந்ததாகவே இருக்கப் போகிறது நீ கேட்ட செல்வங்களுடன் உன் இல்லத்தில் வந்து நான் தங்கப் போகிறேன் எனக்காக உணவு பரிமாற நீ தயாராக இரு எனக்கு வேண்டிய உணவை சமைத்துவை நான் வந்து சாப்பிடுகிறேன் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் உன் துயரங்கள் உன்னுடைய வியாதிகள் உன் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலக போகின்றது கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது செல்வம் பெருகப் போகிறது உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கு நான் உன்னோடு உன் வீட்டிற்கே வரப்போகின்றேன் துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் உன் பாரத்தின் பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன் உன்னை நான் எந்த நேரத்திலுமே கைவிட எண்ணியதை கிடையாது உனக்காக நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னை துணையாக வந்து காப்பாற்றிக் கொண்டே இருக்கின்றேன் மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் முள்ள பூர்வமாகவும் நீ செயல்படுத்த பழகிக்கொள் அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அனைத்து துன்பங்களும் விலகிவிடும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை நம்பு என் குழந்தையாக நீ எதற்கும் எப்போதும் யாருக்காகவும் நீ பயப்பட வேண்டாம் எல்லாமே நீ விரும்பியது போலவே நல்லதாகவே நடக்கும் இது உன் அம்மாவாக அப்பாவாக உன் குருவாக என்னுடைய சத்திய வாக்கு எது எல்லா மங்களங்களும் உனக்கு விளைய போகின்றது எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலை மட்டும் நீ படக்கூடாது எதிர்மறை எண்ணத்தை உன் மனதிற்குள்ளே கொண்டு வரக்கூடாது எப்போதும் நீயும் உன் வீடும் நேர்மறையாகவே எப்பொழுதும் சூழ்ந்திருக்கட்டும் நேர்மறையை மட்டுமே உனக்குள்ளும் உன் வீட்டிற்குள்ளும் தன்னை நாடி வருபவர்களிடம் எந்த வித்தியாசங்களையும் நான் ஏற்ற இலக்கங்களையும் நான் பார்க்க மாட்டேன் தன் சன்னதியை அடைந்து கண்மூடி நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்பவர்கள் மேல் தன்னுடைய பேரருளை நான் வியாபிக்க செய்கின்றேன் இன்றைய தினம் என்னுடைய பேரருளை நீ பெற்று வாழ்வாங்க வாழப் போகின்றாய் சந்தோஷங்கள் பொங்க நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன் என்னை சரணாகதி அடைந்தவர்கள் துன்பத்தில் விழும் தருவாயில் கூட அவரது கை கொடுத்து நான் தூக்கி விடுகிறேன் கைபிடித்து எழுந்து என்னிடம் வந்து விட்டால் போதும் நான் அவர்களை பார்த்துக் கொள்வேன் நிச்சயம் உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பானதாக மாற்றி தர நான் உனக்கு சத்திய வாக்கு தருகிறேன் கடந்த காலத்தை நீ கடந்து வந்தால் தான் எதிர்காலம் உனக்கு கை கூடி வரும் நடந்து முடிந்தது அனைத்துமே பாடம் அதை மீண்டும் மீண்டும் நினைத்துக் கொண்டிருந்தால் கண் முன் இருக்கும் வாய்ப்பும் கண்ணுக்கு தெரியாது போய்விடும் நல்லது நல்லதே நடக்கும் இந்த அப்பன் எப்போதுமே உனக்காக மட்டுமே இருக்கின்றேன் உன் நல்லதுக்காகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் உனக்கு நல்லது செய்யவே உனக்கு துணி புரிந்து கொண்டிருக்கிறேன் எல்லாவற்றிலும் நீ ஜெயிக்க என்னுடைய ஆசைகளையும் எப்போதும் நான் உனக்கு வழங்கிக்கொண்டே கொண்டே இருப்பேன் நல்லது நடக்கும் இந்த பிரபஞ்சத்தில் நிலையானது என்று எதுவும் இல்லை மாற்றங்கள் மட்டுமே மாறாதவை தினமும் நம் கண்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் எத்தனையோ மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன நம் வாழ்விலும் பல மாற்றங்கள் நிகழலாம் நீங்கள் மாற வேண்டுமென்று நினைப்பது இன்றே கூட மாறலாம் ஆகவே நம்பிக்கையை இழக்காதே நமது சூழ்நிலைகள் நிரந்தரமில்லை தோல்விகளும் நிரந்தரமில்லை கஷ்டங்களும் நிரந்தரமில்லை உன் கடன் பிரச்சனைகளும் நிரந்தரமில்லை இன்றைய நிலை நிரந்தரம் இல்லை அவமானங்கள் எதுவும் நிரந்தரம் இல்லை கஷ்டங்களும் கவலைகளும் கூட ஓடு ஓடிவிடும் இவை அனைத்துமே மாறக்கூடியவை அனைத்திற்கும் தீர்வு உண்டு நீ என்னை நம்பினால் என்னால் தீர்க்க முடியாத பிரச்சினைகளே இல்லை நிறைவேற்ற முடியாத பிரார்த்தனைகள் இல்லை மாற்ற முடியாத சூழ்நிலைகள் இல்லை முழுமையாக என்னை நம்பு உங்களுக்கு ஒன்று தாமதமாகிறது என்றால் அதை முழுமையாக ஏற்றுக்கொள் காரணமில்லாமல் இங்கு எதுவுமே நிகழப்போவதும் கிடையாது இதை நீ இப்போது கேட்டுக்கொண்டிருப்பதற்கும் மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கலாம் எல்லாமே நன்மைக்கு நம்பிக்கையோடு நீ பிரார்த்தனை மட்டும் செய் உங்கள் வாழ்வில் நிச்சயமாகவே மாற்றங்கள் ஏற்படும் நீ கேட்டபடியே நல்ல மாற்றங்களாக இருக்கும் சிறப்பாகவே நீ வாழ்வாய் என்னுடைய அனுக்கிரகம் உனக்கு எப்போதுமே கிடைக்கும் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியுடனே இருக்கும் உங்கள் மரியாதை உங்களிடம்தான் இருக்கின்றது உங்கள் கண்ணியத்தில் தான் இருக்கிறது உங்களுடைய நடத்தையில் தான் இருக்கின்றது உங்களுடைய ஒழுக்கத்தில் தான் இருக்கிறது உங்கள் முன்பு தரும் மரியாதையை வைத்துக் கொண்டு என்ன செய்ய போய் உங்கள் பின்னால் என்ன நடக்கிறது என்று கவனியுங்கள் உங்களை சுற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதை உற்று நோக்குங்கள் உங்கள் மதிப்பு உங்கள் கண்ணியத்தின் மூலம்தான் நீங்கள் இல்லாத இடங்களிலும் பிரதிபலிக்கும் அவரா என்பதற்கும் அவனா என்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறதல்லவா உங்கள் செயல்களில் அது இருக்கிறது உங்களுக்கென்று ஒரு பெயர் உங்களுக்கென்று ஒரு குணம் உங்களுக்கென்று ஒரு எல்லையை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் எவரையும் எடை போடாதீர்கள் எவரும் உங்கள் முன்னும் பின்னும் வேறு வேறு எடைகளில்தான் காட்சி அளிப்பார்கள் நம்பி விடாதீர்கள் யாரையுமே நீங்கள் நம்பி விடாதீர்கள் பெயரை வைத்துக் கொண்டு என்ன செய்யப் போகிறோம் என்று நினைக்காதே அதுவே உங்களின் ஒரே நிம்மதி நாம் என்னும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை சிறந்த மனிதராக மாற்றுகிறது நமது வார்த்தைகளை நம்மை கொடுக்க வைக்கிறது செயல்கள் உறவுகள் அனைத்தும் நம் எண்ணங்களின் உருவங்கள் உன்னதமான எண்ணங்கள் தான் நம்மை எப்படி என்று தீர்மானிக்கிறது நம் ஆளுமையை அதிகரிக்க செய்கிறது எண்ணங்களின் உன்னதத்தன்மையால் பரமமான இந்த உலகில் வசிக்கும் இறைவனை நம் மனம் அடைகின்றது அவரது அருகாமையை செய்யும் போது அதிகரிக்கின்றன நாம் அதை எதிர்கொள்ள துணிந்தால் சூழ்நிலைகள் பணிந்து சாதகமாக மாறிவிடும் ஆனால் ஆன்மீக மனோபாவம் மிகவுமே அவசியம் இடை நினைவால் உருவாகும் தைரியம் உண்மைக்கு வெற்றியை முழு பரிசாகவே தரும் அதனால் இதை நினைவால் எப்போதுமே இறைவனுடன் நாம் ஐக்கியமாகுவது போல அவர் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு செயலையுமே நாம் செய்து வந்தால் நிச்சயம் வெற்றி நமக்கு பரிசாக வரும் எண்ணங்கள் தான் நமது எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் மிக பெரிய பணி செய்கின்றன ஒருவரை பற்றி நமக்கு ஏற்படும் நல்ல சிந்தனையோ கெட்ட சிந்தனையோ அவரை தீர்மானிப்பதில்லை நம்மையே தீர்மானிக்கின்றன எனவே வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புகிறவன் என்றும் எப்போதும் எல்லா நேர்மறையான சிந்தனையையே நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் அப்படி இருந்தால் நமக்கு எதிர்ப்புறம் இருப்பவரும் வளர்வார் நாமும் வளர்ந்து எல்லோரும் போல நன்றாகவே இருப்போம் நிம்மதி நம்முடன் எப்போதுமே நிலைத்திருக்கும் குழந்தையே ஒரு ஒருவர் வியாபாரம் செய்ய முடிவெடுத்து தன்னுடைய குருவை நோக்கி சென்றார் செய்யலாமா வேண்டாமா என்று தீர்மானிப்பதற்காக அவரிடம் கேட்பதற்காக சென்றார் தம்முடைய ஊருக்கு வந்த சந்யாசி ஒருவரை சென்று சந்தித்து தனது நிலைமையை சொல்லி புலம்பி நான் ஒரு வியாபாரி நீ வியாபாரம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தது என்று முடிவு செய்ததுதான் தவறு மக்களுக்கு எது அன்றாடம் தேவைப்படுகிறதோ எது வாங்க வாங்க தீர்ந்து போகின்றதோ அதை நீ வியாபாரம் செய் உன் பிரச்சனை முடிவுக்கு வரும் நான் வடக்கே யாத்திரை செல்கின்றேன் இரண்டொரு மாதங்கள் திரும்ப வருவேன் அப்போது வந்து என்னை மீண்டும் பார் என்று ஆசி கூறிவிட்டு சென்று விட்டார் இவனுக்கு அப்போதுதான் மக்களின் தேவையை அறிந்து கொள்ளாமல் நமக்கு சுலபமாக இருக்கிறது என்று நாம் முடிவு செய்து இத்தனை நாள் வியாபாரம் செய்து வந்தோம் தான் தோல்வியும் ஏற்பட்டது என்று உணர்ந்து கொண்டான் தொடர்ந்து தனது மனைவி மற்றும் நலம் விரும்பிகளுடன் ஆலோசித்து அந்த ஊரில் ஒரு காய்கறி கடையை திறந்தான் பக்கத்து ஊர்களுக்கு சென்று காய்கனி வகைகளை வாங்கி வந்து தனது கடையில் நியாயமான விலைக்கு விற்றான் இதை தொடர்ந்து வியாபாரம் சூடு பிடிக்க வாடிக்கையாளர்களோ பெருகினர் துறவியின் வாக்கு பளித்ததை எண்ணி அவன் மகிழ்ச்சி அடைந்தான் அவருக்கு மானசீகமாக நன்றியும் கூறினான் இந்த நிலையில் இவனது வியாபாரத்தை பற்றி கேள்விப்பட்ட பக்கத்து ஊர் செல்வந்தர் ஒருவர் இவனது கடைக்கு எதிரே இருந்த ஒரு காலை நிலத்தை வாங்கி அந்த இடத்தில் மிக பிரம்மாண்டமான கட்டிடம் ஒன்றை கட்ட ஆரம்பித்தார் தனது கடைக்கு எதிரே புதிய கட்டிடம் ஒன்று கட்டப்படுவதை பார்த்த இவன் என்ன ஏது என்று விசாரித்த போது மிக பெரிய பல கடை ஒன்று அங்கு வரப்போவதாகவும் அங்கு காய்கறி முதல் அளிகை சாமான்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் என அனைத்தும் கிடைக்கும் என்றும் கூறினார்கள் அதை கேட்ட இவனுக்கு அடி வயிறோ கலங்கியது இத்தனை ஆண்டுகள் நஷ்டத்தில் வணிகம் செய்து வந்தோம் இப்போதுதான் ஓரளவு வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது இந்த நிலையில் இப்படி ஒரு போட்டியா நான் என்ன செய்வேன் என்று தத்தளித்தான் இந்த கடை கட்டி முடிக்க முடிக்கப்பட்டால் எல்லோரும் இதற்கு செல்வார்கள் என் கடையை யார் எட்டி பார்ப்பார்கள் எரிவா இது என்ன சோதனை என்று கலங்கி தவித்தான் இந்த நிலையில் அந்த சன்னியாசியும் தனது யாத்திரையை முடித்து திரும்பினார் அவரிடம் சென்று நடந்ததை விளக்கி நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்றார் ஒன்றும் வேண்டாம் நான் சொல்வதை போலவே செய் தினமும் காலை உன் கடையை திறக்கும் போது இன்று எனக்கு வியாபாரம் நன்றாக நடக்க வேண்டும் என்று கடவுளை பிரார்த்தனை செய் அப்படியே எதிர்ப்புறமும் திரும்பி அந்த புதிய கடையிலும் நன்றாக வியாபாரம் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய் உப்புக்காக பிரார்த்திக்காமல் மானசீகமாக அதை விரும்பும் நல்லதே நடக்கும் என்றார் என்ன இப்படி சொல்கிறீர்களே என்று அவரும் ஒரு நிமிடம் குழம்பி போனார் எனது எனது போட்டியாளரும் நன்றாக இருக்க வேண்டும் அவருக்கும் நன்கு வியாபாரம் நன்கு நடக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதா என்று கேட்டார் ஆமா நீ அவருக்கு கூறும் ஒவ்வொரு வாழ்த்தும் நல்ல எண்ணமும் உனக்கே பன்மடங்காக திரும்ப வரும் அதே போல அவருக்கு நீ தீமை நினைத்தால் அதுவும் உனக்கே திரும்ப வரும் என்றார் அதே போல அவர் எங்கேனும் சந்திக்க நேர்ந்தால் ஒரு போட்டியாளரை பார்ப்பது போல் பார்க்காது ஒரு நண்பரின் நலன் பார்ப்பது போல பார்த்து ஒரு புன்னகை அந்த சன்னியாசி மீதும் அவரது வார்த்தைகள் மீதும் இவனுக்கு பெரும் மதிப்பு உண்டு என்பதால் அவர் கூறியதைப் போலவே தினமும் முழு மனதுடன் தனக்காகவும் அந்த எதிர்கடைக்காரருக்காகவும் பிரார்த்தனை செய்து வந்தார் அந்த எதிர்கடைக்காரரை பார்க்கும் போதெல்லாம் புன்னகை செய்தும் வந்தான் இதன் பயனாக நாளடைவில் இருவரிடமும் ஒருவித நட்பு ஏற்பட்டுவிட தனது கடைக்கு காய்கறிகளை கொள்முதல் செய்யும் பொறுப்பை இவரிடம் விட்டுவிட்டார் அவர் விளைவு இவனுக்கு பன்மடங்கு வியாபாரம் கிடைத்தது நாளடைவில் இவன் கடையும் வளர்ந்து ஒரு மிக பெரிய காய்கறி சந்தையாகவே மாற்றிவிட்டான் ஒரு நேர்மறையான அணுகுமுறை மனோபாவம் எந்த அளவு அவரது வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது என்று பாருங்கள் நாம் இந்த உலகத்தில் தனியாக இல்லை ஒவ்வொரு விஷயமும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணிந்தவைதான் நமது தான் நமது எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் மிக பெரிய செய்கின்றன பற்றி நமக்கு ஏற்படும் நல்ல சிந்தனையோ கெட்ட சிந்தனையோ அவரை தீர்மானிப்பதில்லை நம்மையே தீர்மானிக்கின்றன எனவே வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புகிறவர் என்றும் எப்போதும் எல்லா நேர்மறையான சிந்தனையே நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் அப்படி இருந்தால் நமக்கு எதிர்ப்புறம் இருப்பவரும் வளர்வார் நாமும் வளர்ந்து எல்லோரும் போல நன்றாகவே இருப்போம் நிம்மதி நம்முடன் எப்போதுமே நிலைத்திருக்கும் உன் மீது எனக்கு இருக்கும் அன்பானது இல்லையே இல்லாதது நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் நீயே என்னை விட்டு விலகிச் சென்றாலும் நான் உன்னை விட்டு விலகிச் செல்லவே மாட்டேன் நீ எனக்கு எவ்வளவு முக்கியம் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும் எப்பொழுது விட்டுக் கொடுக்க வேண்டும் எப்பொழுது பிடிவாதமாக இருக்க வேண்டும் என அறிந்து வாழ்வதும் ஒரு கலைதான் கவலைகளுக்கு பெரிதாக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்கின்ற போது அதுவும் பெரிய அளவில் கஷ்டத்தை நமக்கு கொடுப்பதில்லை அதை நீ புரிந்து கொள் கடந்த காலகட்டத்தில் தவறாக எடுத்த பல முடிவுகளின் விளைவுகள் தான் நிகழ்காலத்தில் நிதானமாக முடிவுகளை எடுக்க நமக்கு நிர்பந்திக்கும் அதை நீ யோசித்து வைத்துக்கொள் மன அமைதி வேண்டுமானால் எவருடைய வார்த்தைக்கும் நீ மறுத்து பேச வேண்டாம் அமைதியாக இருந்தாலே போதும் சிறிது காலமாக உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கு நேரம் வந்துவிட்டது அதற்கான தேடி நீ எங்கும் போக வேண்டாம் அதுவே விடை தேடி வந்து கொண்டிருக்கிறது இதை நோக்கி உன்னை வேண்டிய என்னிடம் வந்து நின்றாயும் அதனை உனக்கு அள்ளி தர நான் வந்திருக்கிறேன் மன நிறைவுடன் நான் அள்ளி எள்ளி கொடுப்பதை நீ பெற்றுக்கொள் நீ வாழ்ந்த இந்த வாழ்க்கையில் பலவற்றை நீ இழந்து விட்டார் ஆனால் இன்று இழந்ததை புதுப்பித்துக் கொடுக்க நான் வந்திருக்கின்றேன் தன்னை பற்றி பிற நல்விதமாகத்தான் நினைக்க வேண்டும் என்பதை நீ எப்பொழுதும் விரும்பக்கூடாது உன்னுடைய இயல்பு மாறாமல் நீ இரு படைத்தவர்க்கு தெரியும் யார் சிறந்தவன் என்று தனிமையில் அழுகை காரணம் தெரியாத சோகம் நலமா என கேட்டால் கொட்டிவிட தயாராயிருக்கும் கண்ணீர் அத்தனையில் நான் உன்னை கண்டிப்பாக விடுவிப்பேன் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் கதறி அழுதது எல்லாம் போதும் கதறி அழக முடியாமலும் தண்ணீரை அடக்க முடியாமலும் எதையோ நினைத்து சந்தேகத்தில் பயந்து கொண்டே இருக்கின்றாள் வீதியில் நீ கடந்து சென்ற பாதையை நான் நிச்சயம் அறிவேன் உனக்கான கள்ள காலம் நெருங்கிவிட்டது தங்கமே விரைவில் உன் நலம் நிச்சயமும் கிடைக்கும் இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை பற்றி நீ பயப்படாதே அதை விட மிக பெரிதாகவே சிறந்ததாகவே பல முடங்கு நன்மையுடன் உனக்கு கிடைக்கும்படி நான் அருள் புரிகிறேன் நிச்சயம் கிடைக்கவும் செய்வேன் எதை பற்றியும் சிந்திக்காதே நல்லது மட்டுமே நினை உன் வாழ்வில் பல நல்ல நல்ல அற்புதங்கள் மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது என்னை சரணாகதி அடைந்தவர்கள் துன்பத்தில் விழும் தருவாயின் எனது நான்கு கரங்களையும் கொடுத்து அவனை மேலே செல்வேன் நான் அவனை முழுமையாக தன் காப்பது போல காத்து கொண்டிருக்கிறேன் இந்த அப்பா நான் உனக்கு துணை இருக்கும்போது போது என்னை மீறி உன்னை எதுவுமே நெருங்காது இறைவா நடத்தியதும் நீ நடத்தப் போவதும் நீ இனி நடப்பவை அனைத்தும் நன்மையாக தருவதாக இருக்கட்டும் என்று நீ என்னிடம் கேட்டாய் அது நடக்கப் போகிறது உன்னுடைய எல்லா கவலையும் தீர்க்க வேண்டியது என் பொறுப்பு அது தூசாக போகிறது மனதில் தெளிவுடன் தைரியமாக உன்னுடைய வேலையை மட்டும் நீ செய் கடன் அனைத்தும் தீரும் தீர்ந்து செல்வ செழிப்புடன் குபேரனாக நீ போகின்றாய் நாளைய விடியலில் நல்ல செய்தி உனக்கு வரும்